அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளை சுற்றி வளைத்த காவலர்கள் வைரலாகும் வீடியோ. இந்த விவரங்கள் குறித்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆளுமை இருக்கோ, எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குமோ, அதுல பாதிக்கும் மேல பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா காளியம்மாள் போக போக நாம் தமிழர் கட்சியோடைய ஒரு முக்கிய முகமாகவே மாறி மக்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு நபராக மாறி இருக்காங்க. அதாவது திமுக, அதிமுக, பாஜக போன்ற பெரிய பெரிய கட்சிகள்ல இருந்து கோடி கணக்கில் காளியம்மாளை பார்த்தீங்கன்னா பேரம் கூட பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வெளிவந்த பிறகு கூட காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க அப்படின்றதே உண்மையிலேயே அவங்கள பாராட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எவ்வளவோ பேர் பணத்திற்காகவும் பதவிற்காகவும் ஆசைப்பட்டு போயிருக்காங்க. ஒரு பெரிய பதவி இல்லைனாலும் பரவாயில்ல, திமுக கட்சியில் ஒரு சராசரியான பதவியும் கொஞ்சம் பணமும் இருந்தாலே போதும் அப்படின்ற மனநிலைமையில தான் தற்போது பெரும்பாலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல காளியம்மாளுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு தரேன் அப்படின்னு சொல்லியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் பணம் தரேன் அப்படின்னு சொல்லியுமே அவங்க நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே மக்கள் அவங்க மேல அதிக அளவில் மரியாதை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி காளியம்மாளுக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு பெருகினதற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவங்க முன்னெடுத்த போராட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். மீனவர்களுக்கு ஆதரவாக கொடுத்த போராட்டங்களாகட்டும், அதற்கு பிறகு மாணவர்களுக்கு உண்டான போராட்டமாகட்டும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு நடத்திய போராட்டம் ஆகட்டும், இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் காளியம்மாளை பார்த்தீங்கன்னா ஒரு தனியான முகமாக தெரிய ஆரம்பிச்சது. இதுலயும் திமுகவுடைய நிர்வாகியான கனிமொழி நடத்திய போராட்டத்தை விட காளியம்மாள் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் அதிக அளவில் குவிந்திருந்தது அப்படின்றது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியை விட காளியம்மாளுக்கு ஆளுமை இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுமே திரும்பி பார்க்க வைத்திருந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதனால தான் காளியம்மாளை தற்போது காவலர்கள் குறிவைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் கனிமொழியை பெரிதளவில் பாதிப்படைய வச்சதாகவும், அதற்கு பிறகு இனி வரும் காலங்களில் திமுகவுடைய பெண் நிர்வாகிகளுக்கு நிகராக நாம் தமிழர் கட்சியில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணம் தான் தற்போது காளியம்மாளை கட்சியிலிருந்து நீக்க வைக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க திமுகவுடைய கைகூலிகள். இந்த வகையில தான் தற்போது காளியம்மாளை காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூரண மதுவிலக்கை நடத்தணும் அப்படின்னு நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டத்தின் போது காவலர்கள் காளியம்மாளை சுற்றி வளைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி இருந்துச்சு. இந்த வீடியோ தான் தற்போது ட்விட்டர்ல அதிகமாக ஷேரும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பல பேர் இந்த வீடியோ இப்போ நடந்தது அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்க, இது பழைய வீடியோ அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல வந்துமே மக்கள் அதிக அளவில் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இப்படி காளியம்மாளை கைது பண்றதுக்கு முன்னாடியே மக்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படின்றது உண்மையிலேயே காளியம்மாளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளுமை இருக்கு அப்படின்றத காட்டுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.